ரெண்டு பேர்ல யார் நல்லவங்கன்னு சொல்லுங்க. வள்ளலார் நல்லவங்களா, கோபிநாத் நல்லவரா? ஜீவகாருண்யம் அப்படின்னு ஒன்று இருக்கு, மாற்று உயிர்களை மதிக்கணும், அதுக்கு உணவளிக்கணும்னு வள்ளலார் பெருமான் சொல்றாரு.
ம்.
மெத்த படிச்ச கோபிநாத் என்ன சொல்றாரு? இங்க என்ன தவிர யாருமே வாழக்கூடாது, மனித இனத்தை தவிர யாருக்குமே வாழ இங்க உரிமை இல்லை, எல்லாத்தையும் கொண்டு அடைச்சிருங்கன்றாரு. முப்பதாயிரம் ஆண்டுகளாக நாய்கள் நம்மளோட இருக்கு. முப்பதாயிரம் ஆண்டுகளா நாய்கள் நம்மளோட இருக்கு. அது காட்டில் தான் இருந்துச்சு. இவன் தான் பிடிச்சி எனக்கு பாதுகாப்பு வேணும், பெருசு பெருசு சிங்கம் புலியெல்லாம் கொண்டு வந்தால் நம்மளை அடிச்சு கொன்னுடும், இதுதான் நம்ம சொல்றதை கேட்கும் அப்படின்னு இவன் தான் மனுஷன் தான் பிடிச்சி அதை இங்கே கொண்டு வந்தான். இப்போ மனித இனம் பெருகிடுச்சு. அப்போ இவனுக்கு தேவையில்லாத பொருளாயிடுது. இப்போ என்ன சொல்றான், இவனே பிடிச்சி கொண்டு வந்துட்டு இவன் தேவை முடிஞ்சோடனே விரட்டி விடு. இப்போ தான் அங்கங்கே கேமரா வந்துருச்சு, அலாரம் வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு, எந்த தப்பு பண்ணாலும் எடுத்து இது பண்ணிக்கலாம். இப்போ இவன் என்ன இது தேவை நமக்கு எதுக்கு, விரட்டி விடு.